இந்தா இல்லை கதவை சாத்தி வை, அவனை வெளியிடு. நண்பர்களே வணக்கம், வந்தனம் சந்தனம். இல்லை கதவை சாத்துல தாமா அங்கே விடு.
என்ன தூக்கி
நண்பர்களே வணக்கம், வந்தனம் சந்தனம் குங்குமம். Welcome back Mallika T V YouTube channel. உங்களை வரவேற்பது நான் உங்கள் செல்வ பெருமாள், தூத்துக்குடி. நண்பர்களே, நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிவிடுங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. செல்வ பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி இருக்குது, இன்ஸ்டா ஐடி இருக்குது, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. நல்லதை பேசி நல்லதை பகிர்வோம். வாங்க வணக்கம். ஹாய் மாமா, வாங்க வணக்கம். ரஞ்சித்து வா. ரஞ்சித்து ரஞ்சித்து இன்னைக்கு எப்படி இருந்துச்சு சவாரி? பயங்கரமாக இருந்துச்சா? எப்படி போகுது? சாப்பிட்டியா இல்லையா? சாப்பிட்டியா இல்லையா?
வெளியே போறீங்களா அப்படி?
எட்டுக்கா
அப்படி
ஆ யாருக்கு?
இல்லை, இவனை வெளியே விட்டுல, கதை சாத்தி இல்லை. வாங்க, சாப்பிட்டேன். அப்படியா? ஓகே ஓகே, வாங்க யோகராஜா. எக்கட அக்கட இக்கட வாழ இலை. போகன் சாப்பிட்டியா? லைக்கை போட்டு உள்ள போகன், லைக்கை போட்டு விடுங்க நண்பா நம்பி செல்லக்குட்டீஸ் எல்லாரும் லைக்கை போடுங்க. ரஞ்சித்தே போகன் சாப்பிட்டாச்சா இல்லையா? ம் சாப்பிட்டேன். Okay okay super.
ஆ,
Like okay Anna, thank you so much, thank you thank you நண்பா நம்பி செல்லக்குட்டீஸ். போகண்ணே எட்டு மணிக்கு வரல. ரஞ்சித்து எட்டு மணிக்கு என்னதுல? எட்டு மணிக்கு எட்டு மணிக்கே சாப்பிட்டியா ரஞ்சித்து? ஏம்மா அந்த கதவை சாத்தி வைங்க.
குடிங்க.
ஹாய் அண்ணா, லைக்கு பாஸ் போட்டேன். Okay, thank you so much.
அது சரி.
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நண்பா நம்பி செலிபிரிட்டிஸ். சாப்பிட்டீங்களா நண்பா?
எத்தனை இருக்குமாங்க?
அசுரனா
ஆஸ்பத்திரி அப்படி.
அவரை டிஸ்டர்ப் பண்ணாதம்மா. சரி வா, வெளியே போய்.
அண்ணா அண்ணா உடம்பு பரவாயில்லையா? பரவாயில்லம்மா பரவாயில்லம்மா. அண்ணனுக்கு அப்படியே தான் போகும், ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஆமாம், என்னைக்கு நடக்கிறானோ அன்னைக்கு தான் கம்ப்ளீட் அண்ணன் ஆல்ரெடி. ஓகேவா?
அம்மா, நீ சொல்றது எனக்கு புரியுதுமா.
கண்ணு தெரிய மாட்டேங்குது, இருங்க பவரை கொஞ்சம் கூட்டி வைக்க.
ரியலி இப்படி என்னன்னு சொல்லி என்ன கூட்டிட்டு வருதுமா? நம்ம வீட்டுக்காரங்க மொத்தமும்
ஹாய் மாமா விஷ்ணு, வாங்க விஷ்ணு, இரவு வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் சாப்பிட்டீங்களா இல்லையா நண்பா? பரவாயில்லையா?
முகத்தை பார்த்தா உன் முகத்துல சரியில்லை. எப்படியாவது கூட்டிட்டு
அரசல் வாங்க வணக்கம். வந்தனம் சந்தனம் குங்குமம். நண்பர்களே எல்லாரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக்கை போட்டுவிடுங்க. அண்ணா ஆலியா பேக் ஐடி இந்த நேற்று தான் ஆலியா யூடியூப் சேனலில் செக் பண்ணுவேன். அப்படியா? என்ன அது, ஏன் வேலைக்கு போகலை? விஷ்ணு, எனக்கு வந்து முதுகெலும்பு உடஞ்சி போச்சு நண்பா. காலுக்கு போகிற நரம்பு கட் ஆகிட்டு. ஸோ அதனால தான் என்னால் நடக்க முடியாது நண்பா. அதனால தான் வேலைக்கெலாம் போக முடியாது. வீட்டில் இருந்தே பிசியோதெரப்பி மூலமாக ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கேன். நடக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறேன் நண்பா. அதனால் போக முடியாது.
மொறு மொறுன்னு இருக்குல்ல?
அண்ணா எனக்கு குழந்தை பிறக்க மட்டும் டிப்ஸ் சொல்லணுமா? என்னையா இது? என்ன சிரிப்பு வருது எனக்கு, சிரிப்பாக வருது. நண்பர்களே எல்லாரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக்கை போட்டுவிடுங்க. குழந்தை பிறக்க மாட்டேங்கா ஏன்?
ஆ வரமாட்டா அப்படி. ஆ சின்ன சின்ன வரமாட்டே விட்டு.
என்னது என்னதுல கதவை சாத்திகளே எல்லாருமே, கதவை சாத்தி. நண்பர்களே செல்லக்குட்டிகளே எல்லாரும் வாங்க வணக்கம். வந்தனம் சந்தனம் குங்குமம். Welcome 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 நண்பர்களே செல்லக்குட்டிகளே. எல்லாரும் சாப்பிட்டீங்களா இல்லையா? என்ன பண்ணுறீங்க? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? விஷ்ணு, நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? நான் வந்து மரம் அறுப்பாங்கல்ல, மரம் அறுக்கிறது, இந்த வீட்டுக்கு நில ஜன்னல் அந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் நண்பா. வீட்டுக்கு மரம் ஜன்னல் நில கதவுலாம் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி மர உட் மரம் அறுக்கிறது, டிம்பர் டிப்போன்னு தெரியுங்களா? அதில் வேலை செஞ்சேன். ஸோ அதனால தான் இப்படி ஆகிட்டு நண்பா. நண்பர்களே, செல்லக்குட்டிகளே, எல்லாரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்கை போட்டுவிடுங்க. வாங்க பேசலாம். சூப்பர் ஷாட்டு மெம்பர்ஷிப்லாம் இருக்குது நண்பர்களே. உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லோரும் போய் ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் என்ன வேலைக்கு போவீங்க? ஹலோ, வந்தனம் சந்தனம் குங்குமம் ஓடியாங்க நண்பர்களே. வணக்கம். வந்தனம் சந்தனம் குங்குமம். இல்லை என்னாச்சு? யாரெல்லாம் இருக்கீங்க நண்பா நம்பி செலகுடேஸ்?
நீங்க என்ன வேலை பார்க்கிறீங்கன்னு ஒரு கமெண்ட் வந்து போடுங்க.
யார் நீதானா?
இல்ல இல்ல, நான் கமெண்ட் வந்து பாருங்க.
யார் இல்லை நீதானா அது?
நான் இல்லை, பவானின்னு ஏதோ ஒரு பேர் வந்துச்சு. அண்ணன் என் அண்ணன் என் அண்ணன் என்ன இருக்கிறது பாருங்க.
ஓகே மாமா, சாப்பிட்டியா? அதாவது சர்டிடன் ஆச்சு. ஓகே மாமா, எப்படி ஆக்சிடெண்ட் ஆச்சு? கிரேன் கிரேன் மூலமாக ஒர்க் பண்ணும்போது அப்படி ஆகிப்போச்சு. கிரேன் மூலமாக மரத்தை தூக்கும்ல, மரத்தை தூக்கும்போது கீழே விழுந்துருச்சு நண்பா. அதனால தான் இப்படி ஆகிவிட்டது. ம் ம் நண்பர்களே வாங்க, வணக்கம். வந்தனம் சந்தனம் குங்குமம் நண்பா நம்பி செலபிரிட்டிஸ். ஓகே மாமா, உடம்ப பார்த்துக்கோங்க. Okay Vishnu, thank you so much நண்பா. Love you love you guys. நண்பர்களே thank you so much. Bye மாமா, குட் நைட். ஓகே நண்பா, good night, sweet time, tata, bye bye, see you. நண்பர்களே பார்க்குறவங்களாம் வாங்க. போகன் இருக்கியாடா? போகன் யாரெல்லாம் இருக்கீங்க? என்னாச்சு? எல்லாத்துக்கும் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா வரலையா? ஒரு ஆளையும் காணோம். சரி, ஒரு ஆட்களையும் காணோம். கடையை மூடுவோமா நண்பா நம்பி செலவுடேஸ்? மாப்பிள்ள வாங்க. ரம்யா, ரம்யா லைக்கை போட்டு விடுங்க. ரம்யா சாப்பிட்டீங்களா இல்லையா? என்ன பண்ணுறீங்க ரம்யா? லைக்கை போடுங்க.
படிக்காத மாப்பிள்ளையா? ஏலா லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க நண்பா நம்பி செலிபிரிட்டிஸ். அங்கு இருக்கட்டு இருக்கு அக்கிட்டு இங்கிட்டு ரமணா நல்லு நடம்பாடம். இல்லை லைக்கை போட்டு விடு ரம்யா, லைக்கை போட்டு விடுங்க. மனோஜ் இன்னும் போகலையா? அப்புறம் அடிச்சு விடுவேன். ஆமாம் ரம்யா பாய்ஸ் மாப்பிள்ளை உனக்கு நெல் அதிகமாக படுத்துக்கிட்டு லைவ் போடுற. தில்லு அதிகமாக? ஏயா படுத்துக்கிட்டு லைவ் போடுறதுக்கெல்லாம் தில்லு அதிகமாக? என்னையில நீ சை. ஏண்டா என்னால் உட்கார முடியாது, அதனால் படுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ உட்கார முடிஞ்சால் உட்காந்து போடுவேன். ஓகேவா? நீங்களும் படுத்துக்கிட்டு போடுங்க, உட்காந்துட்டு போடுங்க, உருண்டுக்கிட்டு போடுங்க. ஓகேவா? ஓகேவா? ஒன்றும் சரியில்லை, எல்லாம் போய் தூங்கிட்டான போல சரக்கு அடிச்சுட்டு ஆளை காணோம். ஆமாம், கடையை பூட்டிருமா நண்பா, ஒருத்தனையும் காணோம். நண்பா நம்பி செல்லக்குடி வாங்க. வணக்கம், வந்தனம், சந்தனம். ஓடியாங்க நண்பர்களே. நண்பா நம்பி நண்பா மாப்பிள்ள நான் குளிச்சு குளிய வச்சு. யாரு? இல்லை நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கா? இல்லை நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான்னே. தூரப்போ நண்பர்களே. ம் இதெல்லாம் யார் வச்சுக்கிட்டு இருக்கு, நோண்டிக்கிட்டு இருக்கா?
ராதா.
தூர போ நீ. போனேன்.
ஆனந்த் ப்ளீச் மற்றும் ரீவைட்டல் ஷாம்பு. கிளம்ப முடியாது, செக்கப்புக்கு போறேன், ஏதாவது ஃபோன் பண்ணிடு. பொய் சொல்லியா? சரி, அப்ப நீ சீக்கிரம் கிளம்பு. இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் டைம் கொடு. நீ எல்லாத்தையும் ரெடி பண்ண சொல்லிடு. ஆ, சரி. செக்கப்புக்கு போறேன்னு பொய் சொல்லிட்டு எங்கேயோ கிளம்ப போறாளுங்க இவங்க ரெண்டு பேரும். இருங்கடி, இன்னைக்கு நீங்க என் கையில வசமா மாட்டணும். உங்களோட இத்தனை நாள் ஆட்டத்துக்கு இன்னைக்கு ஒரு ஆட்டம் வைக்கிறேன்.
போய் லைட் ஆஃப் பண்ணல, லைட் ஆஃப் பண்ணி போய் தூங்குங்க போய்.
வாங்க.
இந்த கதவு சாத்துல போய் தூங்க போய். போனேன், ஒன்றையும் சேர்த்து தான் போனேன். ஹலோ, என்ன ஒருத்தனையும் காணும். கட் பண்ணிட்டு வரேன் நண்பர்களே. லைவ் சரியில்லை, கட் பண்ணிட்டு வரேன். யாராட்டும் வராங்களான்னு பார்ப்போம். ஓகேவா? இருங்க, சேராம இருக்கு.